அலெக்ஸ் ஆகே வந்து டான் ஆ அப்போ அந்த சென்டர்ல உங்களை வந்து கட்சியில இணைக்க முடியாது நீங்க வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு சம்பவத்தை நிகழ்த்திட்டீங்க குறிப்பா வந்து அதிமுகவுடைய கட்சி தலைமையில வந்து சூறையாடிட்டீங்க அதனால உங்களை இணைக்க முடியாதுன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு எப்படி பாருங்க அனைத்து இந்திய எல்லாரும் வீட்டுக்குள்ள கட்சியுடைய அலுவலகத்தை அவர் தவறான ஒரு பொதுக்குழுவை கூட்டியிருந்தார்கள் நாங்கள் தலைமை கழகத்தில் போய் உட்கார்ந்து விடலாம் என்று தெரிந்தாலும் வழிமுறை தலைமை பேங்க் ஒரு கிலோமீட்டர் எங்களை வழிமுறைக்கு எட்டு மாவட்ட செயலாளர் சென்னையில் இருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் அங்கே நாங்கள் இந்தியன் பேங்கை நிறைவு எங்கள் வந்த டெம்போ டவல்களை தாக்கினார்கள் இதுதான் நடந்த உண்மை எங்களை தாக்கும்போது

அதைத்தான் நான் திரும்ப அவருக்கு அவரு அன்னார முன்னேற்றங்களும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் எந்த காலத்திலும் இருக்கக்கூடாது என்று நடவடிக்கையை தொடர்ந்து செய்து வந்திருக்கிறார் ஒட்டை தலைமை வந்தால் அனைத்து தேர்தல்களும் நான் வெற்றி வருவேன் என்று தான் எங்களை தலைமை கழகத்துல பேசினாங்க ஆரம்பிச்சு ஒரு தேர்தலில் இருக்க அவராகவே புதுச்சிகளாக விலகிகளுதான் அவருக்கு மரியாதையாக இருக்கும் இல்லை என்றால் அவமரியாதை சிந்திப்பார் தினசரி கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்